நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவதினி ப்ரோமோட்டர்ஸ் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். இப்போ நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் குப்பனூர் பக்கத்தில் நம்ம சைட் அமைச்சு கொடுத்துருக்குறோம். சூப்பரான பூமி, அருமையான பூமி. டிடிசிபி அப்ரூவ் இருக்குது, ரேரா போல் இருக்குது, தார் சாலை வசதி, டிச்சி வசதி, அது மட்டும் இல்லாமல் இபி வசதி, சகல வசதிகளோடு கூட சிறப்பான இடத்துல சூப்பரான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். சைட்டு புக்கிங் எல்லாம் அதிகமாக வேகமாக போயிட்டுருக்குது. நீங்கள் உடனே பாருங்கள். நீங்கள் சைட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி முப்பத்தேழு எழுபத்தஞ்சி முப்பத்தொம்போதுங்க நம்பருக்கு நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். மஞ்சக்கல் பட்டியில் சூப்பரான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறேன். ரெண்டு பைபாஸுக்கு மத்தியில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மண்ணில் போடுற பணமோ பொண்ணில் போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். நீங்கள் நம்மகிட்ட நீங்கள் வந்து இந்த சைட்டை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா சில மாதத்தில், சில வருஷம் கூட தேவையில்லைங்க, சில மாதத்தில் இது பல மடங்காக பெறுகிற நிறைய வாய்ப்பு இருக்குது பிரியமானவர்களே. அது மட்டும் இல்லை நண்பர்களே, மூணு வீடு சிறப்பாக சூப்பராக அருமையாக வேலையாக எல்லா ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. நீங்கள் நம்ம சைட்டை வந்து பாருங்கள், நிச்சயம் இடம் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் உயர உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் டாக்டர் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.